நானும் ஒரு ரெண்டு வருஷமா வரேன். அஹ் எனக்கு அப்பப்ப ஃபுட்பால் விளையாண்டு இல்லைன்னா ரொம்ப தூரம் நடந்து கால் வலிச்சிச்சு அப்படின்னா ஐயாட்ட வந்து பார்த்துப்பேன், அது சரியாயிடும். வீட்டுல வீட்லயும் போயிட்டு ஆ வீட்லயும் போயிட்டு என்ன ரெகுலரா தேய்ச்சா போயிடுது, அதுக்கப்புறம் வரதில்லை. ஆஹ் இது டாக்டர்கிட்ட வந்து போய் கேட்டதுக்கு வந்துட்டு சத்து மாத்திரை கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டேன் கொஞ்ச நேரம். இப்ப ஐயாட்ட வந்து சரியாயிடுச்சு.
நல்லா வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆஹ் சாப்பாடெல்லாம் போட்டு இது நல்லா சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்தது. நீங்க நீங்க வேணா அன்னதானம் பண்றதுலாம் அப்படின்னு இடுப்பு வலி எல்லாமே இருந்துச்சு, அதுவும் சரி பண்ணிட்டாரு. ஆறு வருஷமா இருந்தது, இப்போ பரவாயில்ல, எல்லாம் சரி சரி பண்ணிட்டாங்க. ஆ போயிருக்கோம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆ, மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அதுலயும் ஒன்றும் சரி வரல. இங்க வந்து ஐயா வந்து எல்லாம் சரி பண்ணிட்டாரு எனக்கு. சரி. இல்ல, அதெல்லாம் எதிர்பார்க்கல. நம்ம இஷ்டம், நம்ம கஷ்டப்பட்டு அன்னதானத்துக்கு வேணா கொடுக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்கறது தான்.